ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் புறநானூர்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு தான் அந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Video classes, online classes, PDF, print material, online test கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம டைரெக்டாக என்ன செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். அறம், பொருள், வீடு என்ற மூன்றையும் பாடக்கூடிய நூல் தான் புறநானூறு. அறம், பொருள், வீடு என்ற மூன்றையும் பாடக்கூடிய நூல் தான் புறநானூறு. பெண்களின் வீரத்தை கூறும் துறை மூதின் முல்லை. பெண்களினுடைய வீரத்தை கூறக்கூடிய துறை எதுன்னா மூதின் முல்லை. பெண்கள் உடன்கட்டை ஏறினர் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் புறநானூறு. பெண்கள் உடன்கட்டை ஏறினாங்க அப்படிங்கிற செய்தி கூறக்கூடிய நூல் எதுன்னா புறநானூறு. பூதப்பாண்டியனின் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறினாள் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. பூதப்பாண்டியனுடைய மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறினாள் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் புறநானூறு. கரிகாலன் போர் செய்த இடம் வெண்ணி பறந்தலை. கரிகாலன் போர் செய்த இடம் வெண்ணி பறந்தலை. நெடுஞ்செழியன் போர் செய்த இடம் தலையாலங்கானம். நெடுஞ்செழியன் போர் செய்த இடம் தலையாலங்கானம். சேரநாட்டு ஊர் எதுன்னு கேட்டால் மாந்தை. சேரநாட்டு ஊர் எது? மாந்தை. சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம். சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் எதுன்னா வல்லம். பாரிக்கு உரியது பரம்பு மலை, பேகனுக்கு உரியது பழனி மலை, ஓரிக்கு உரியது கொல்லிமலை, ஆய்க்கு உரியது பொதிகை மலை, அதியமானுக்கு உரியது தகடூர். அதியமானுக்கு உரியது தகடூர். அதே மாதிரி நன்னனுக்கு உரியது நவிரமலை. வரிசை அறிதலோ அரிதே பெரிதும் ஈதல் எளிது என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கபிலர். வரிசை அறிதலோ அரிதே பெரிதும் ஈதல் எளிது என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் யாருன்னா கபிலர். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்ற புறநானூற்று மேற்கோள் பாடலை பாடியவர் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்ற புறநானூற்று மேற்கோள் பாடலை பாடியவர் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். செல்வக்காலை நிற்பினும் அல்லற்காலை நில்லலன் மன்னே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கோப்பெருஞ்சோழன். செல்வக்காலை நிற்பினும் அல்லற்காலை நில்லலன் மன்னே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கோப்பெருஞ்சோழன். வாழச் செய்த நல்வினை அல்லது ஆளுங்காலை புனைபிரிது இல்லை என்ற மேற்கோள் பாடலை பாடினவர் ஔவையார். வாழச் செய்த நல்வினை அல்லது ஆளுங்காலை புனை பிறிது இல்லை என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் ஔவையார். நெல்லும் உயிரன்று நீரும் உயிரன்று மன்னன்தான் மலர்தலை உலகின் உயிர் என்ற கருத்தின் அடிப்படையில் மன்னன் அரசு புரிந்தான் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் எது? புறநானூறு. நெல்லும் உயிரன்று நீரும் உயிரென்று மன்னன் தான் மலர்தலை உலகின் உயிர் என்ற கருத்தின் அடிப்படையில் மன்னன் அரசு ஆட்சி செய்தான், அதாவது அரசு புரிந்தான் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் தான் புறநானூறு. குடிபலி தூற்றும் கோளராக இருப்பதை தமிழ்வேந்தர் விரும்பியதில்லை என்ற பாடல் புறநானூற்றில் 186ஆம் பாடல். குடிபலி தூற்றும் கோளராக இருப்பதை தமிழ்வேந்தர் விரும்பியதில்லப்பா அப்படின்னு புறநானூற்றில் 186ஆம் பாடல் கூறுகிறது. அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் நிகழவிருந்த போரை தவிர்த்தவர் ஔவையார். அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் நிகழவிருந்த போரை தவிர்த்தவர் ஔவையார். பாண்டியன் அறிவுடை நம்பியின் அரசியலை திருத்தினார் என்ற பாடல் 95ஆம் பாடல் பிசிராந்தையார் பாடியது. பாண்டியன் அறிவுடை நம்பியின் அரசியலை திருத்தினார் என்ற பாடல் வந்து புறநானூற்றில் 95ஆம் பாடல், பாடியவர் பிசிராந்தையார். கிள்ளி வளவனிடமிருந்து வரி நீக்க பெற்றார் வெள்ளைக்குடி என்ற செய்தி இடம்பெற்ற பாடல் 35ஆம் பாடல் புறநானூற்றில், பாடியவர் நாகனார். கிள்ளி வளவனிடமிருந்து வரி நீக்க பெற்றார் வெள்ளைக்குடி என்ற செய்தி இடம்பெற்ற பாடல் 35ஆம் பாடல் புறநானூற்றில், பாடியவர் நாகனார். சோழரிடை போர் மூளாது காத்தார் கோவூர் கிழார் பாடல் வந்து புறநானூற்றில் 44லேருந்து 47ஆம் பாடல் வரைக்கும். சோழரிடை போர் மூளாது காத்தார் கோவூர் கிழார் புறநானூற்றில் 44லேருந்து 47ஆம் பாடல் வரைக்கும். அரசர் புலவர் நட்பு பாரி கபிலர், பேகன் பரணர், ஔவை அதியமான். அரசர் புலவருடைய நட்பு வந்து பாரி வந்து கபிலரும் பாரியும் நட்போடு இருந்தாங்க, பேகனும் பரணரும் நட்போடு இருந்தாங்க, ஔவையும் அதியமானும் நட்போடு இருந்தாங்க. வீரத்தினுடைய விளைநிலம் தான் புறநானூறு. வீரத்தினுடைய விளைநிலம் தான் புறநானூறு. கீழ்க்கடல் சாகரரால் தோண்டப்பட்டது, சிபியின் தியாகம், திரிபுரம் எரித்தது முதலிய புராண செய்திகள் இடம்பெற்ற நூல் தான் புறநானூறு. கீழ்க்கடல் சாகரரால் தோண்டப்பட்டது, சிபியினுடைய தியாகம், திரிபுரம் எரித்தது முதலிய புராண செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. 400 பாடல்களை கொண்டது புறநானூறு. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் புறநானூறுக்கு தெரியல. 400 பாடல்களை கொண்டது தான் புறநானூறு. தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. புறநானூற்றில் இடம்பெறும் கடவுள் வாழ்த்து வந்து சிவனை பற்றியது. புறநானூற்றில் இடம்பெறக்கூடிய கடவுள் வாழ்த்து வந்து சிவனை பற்றியது. 11 புறத்திணைகளும் 65 துறைகளும் எடுத்தாளப்பட்டுள்ள நூல் தான் புறநானூறு.
11 புறத்திணைகளும் 65 துறைகளும் எடுத்தாளப்பட்டிருக்கக்கூடிய நூல் தான் என்னது? புறநானூறு. ஊழிங்கை திணைக்குரிய பாடல்கள் எதில் இல்லை? புறநானூற்றில் கிடையாது. ஊழிங்கை திணைக்குரிய பாடல்கள் புறநானூற்றில் கிடையாது. 160 புலவர்களால் பாடப்பட்டது தான் புறநானூறு. 160 புலவர்களால் பாடப்பெற்றது தான் புறநானூறு. புரவலனை காட்டிலும் புலவர் சிறந்தவராக கருதப்பட்டமை எதில் தான்? புறநானூற்றில் தான். புரவலனை காட்டிலும் புலவர் சிறந்தவராக கருதப்பட்டமை புறநானூற்றில் தான். மற்ற நூல்களெல்லாம் அரசர்களை, அதாவது புரவலனை மெச்சியிருப்பாங்க, புலவர் புரவலனை மெச்சியிருப்பார். இங்கே புரவலனை காட்டிலும் புலவர் சிறந்தவராக கருதப்பட்டது புறநானூற்றில் மட்டும்தான். செஞ்ஞாயிற்று செலவும் பண்டை தமிழரின் வானநூற் புலமையும் கூறப்பட்டுள்ள நூல் எதுனா புறநானூறு. செஞ்ஞாயிற்று செலவும் பண்டை தமிழரின் வானநூற் புலமையும் கூறப்பட்டுள்ள நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. ஆவு மானியால் பார்ப்பன மாக்களும் பெண்டீரும் பிணியுடை ஈரும் பேணி தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போர் புதல்வரை பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நும்மரன் சேர்மின் என்ற பாடலை பாடியவர் நெட்டிமையார். ஆவு மானியால் பார்ப்பன மாக்களும் பெண்டீரும் பிணியுடை ஈரும் பேணி தென்புலம் வாழ்நருக்கு அருங்கடன் இருக்கும் பொன்போர் புதல்வரை பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நும்மரன் சேர்மின் என்ற பாடலை பாடியவர் நெட்டிமையார். புறநானூறு அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று பகுப்பு உடையதாக இருந்திருக்க வேண்டும் என்று கூறுபவர் உவேசா. புறநானூறு அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று பகுப்பு உடையதாக இருந்திருக்க வேண்டும் என்று கூறுபவர் உவேசா. 178 பேரரசர்கள் சிற்றரசர்களின் பெயர்கள் வரக்கூடிய நூல் எதுதான்? புறநானூறு மட்டும்தான். 178 பேரரசர்களுடைய பெயர்களும் சிற்றரசர்களுடைய பெயர்களும் வரக்கூடிய நூல் எது? புறநானூறு. மக்களுக்கு மறுமையில் நம்பிக்கை இருந்தது பற்றி செய்தி கூறும் நூல் புறநானூறு. மக்களுக்கு மறுமையில் நம்பிக்கை இருந்தது பற்றிய செய்தி கூறக்கூடிய நூல் எது? புறநானூறு. அரைக்கப்பட்ட மண்ணால் மதில் கட்டினர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. அரைக்கப்பட்ட மண்ணால் தான் மதிலை கட்டுனாங்கப்பா அப்படின்னு செய்தி கூறக்கூடிய நூல் எது? புறநானூறு. பிணத்தை மண் தாளியில் வைத்து புதைத்தனர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. பிணத்தை மண் தாளியில் வச்சு தான் அந்த காலத்துலலாம் புதைச்சாங்க அப்படின்னு செய்தி சொன்ன நூலும் என்னது தான்? புறநானூறு. சகுனம் பார்த்தல் முக்கியமாக கருதப்பட்டது புறநானூற்றில் தான். சகுனம் பார்க்கறது, வீட்டுக்கு வெளியே செல்லும்போது சகுனம் பார்க்கக்கூடிய அந்த பழக்கம் முக்கியமானதாக கருதப்பட்டது புறநானூற்றில். இந்த உலகை ஆளும் அரசர்களும் காட்டில் வேட்டையாடும் வேடர்களும் உண்பது கொஞ்சம் உணவு மட்டும்தான். ஆனால் உடுப்பது இரண்டு உடைகள் மட்டும்தான். மற்ற இன்பங்களும் ஒரே மாதிரியானவை. இப்படி இருக்கும்போது பிறருக்கு கொடுத்து வாழ்தல் நல்லதல்லவா என்ற பொதுவான உண்மையை கூறுபவர் நக்கீரர். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புற பலவே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நக்கீரர். புறநானூற்றில் 189ஆம் பாடல். 12 பாண்டியர்களையும் 18 சேரர்களையும் 13 சோழர்களையும் 18 வேளிர்களையும் பற்றி பேசுவது தான் புறநானூறு. 12 பாண்டியர்களை பற்றியும் 18 சேரர்களை பற்றியும் 13 சோழர்களை பற்றியும் 18 வேளிர்களை பற்றியும் பேசக்கூடிய ஒரே நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. வரலாற்று களஞ்சியம்னு சொல்லுவாங்க புறநானூறு. வரலாற்று களஞ்சியம்னு சொல்லுவாங்க புறநானூறு. 9 நாழி உடுப்பவை இரண்டே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் நக்கீரர். 189ஆம் பாடல் புறநானூற்றில். 9 நாழி உடுப்பவை இரண்டே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் யார்? நக்கீரர். 189ஆம் பாடல் புறநானூற்றில். தமிழரின் பண்பாட்டு கருவூலம், வரலாற்று பெட்டகம், வாழ்வாங்கு வாழ வழிவகுக்கும் நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு தான். தமிழரினுடைய பண்பாட்டு கருவூலம்னு எது கேட்டால் புறநானூறு. வரலாற்று பெட்டகம்னு எதுன்னு கேட்டால் புறநானூறு. வாழ்வாங்கு வாழ வழிவகுக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டால் புறநானூறு. 10 வகை ஆடைகளையும் 28 வகை அணிகலன்களையும் 30 படைக்கல கருவிகளையும் 67 வகை உணவுகளையும் புறநானூறு எடுத்து இயம்புவதாக குறிப்பிடுபவர் எம்.ஆர். அடைக்கலசாமி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம்.ஆர். அடைக்கலசாமி என்ன சொல்கிறாருன்னா, 10 வகை ஆடைகளை பற்றி புறநானூறு கூறுகின்றது, 28 வகை அணிகலன்களை பற்றி கூறுகின்றது, 30 படைக்கல கருவிகளை பற்றி கூறுகின்றது, 67 வகை உணவுகளையும் இந்த புறநானூறு கூறுகின்றது அப்படின்னு எடுத்து இயம்புவர் யார்? அடைக்கலசாமி, எம்.ஆர். அடைக்கலசாமின்னு சொல்லுவாங்க. பெண்கள் மங்கள அணி அணிதல், இறந்தவரை தாலியில் வைத்தல், நடுகல் நடல், நட்டகல்லை சுற்றி மயிர்பீலி அணிவித்து மது வளர்த்தல் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு அப்படின்னு சொன்னவர் யாரு தான்? எம்.ஆர். அடைக்கலசாமி. பெண்கள் மங்கள அணி அணிதல், இறந்தவரை தாலியில் வைத்தல், நடுகல் நடல், நட்ட கல்லை சுற்றி மயிர்பீலி அணிவித்து மது வளர்த்தல் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறுப்பா அப்படின்னு சொன்னவர் எம்.ஆர். அடைக்கலசாமி. கணவனை இழந்த பெண்கள் அணிகளை களைந்து கைமை நோற்றல், உடன்கட்டை ஏறுதல் போன்ற பழக்க வழக்கங்களை புறநானூறு பாடல்கள் கூறுகின்றது என்றவர் எம்.ஆர். அடைக்கலசாமி. பீடின் மன்னர் புகழ்ச்சி வேண்டி செய்ய கூறி கிளத்தல் எய்யாதிகன்று எம் சிறு சென்னாவே என்ற மேற்கோள் பாடல் இடம்பெறக்கூடிய நூல் எதுன்னா புறநானூறு. பீடின் மன்னர் புகழ்ச்சி வேண்டி செய்யா கூறி கிளத்தல் எய்யாதிகன்று எம் சிறு சென்னாவே என்ற மேற்கோள் பாடல் இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு. மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நீரி இத் தாமாய்ந்தனரே என்ற மேற்கோள் பாடல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நீரி இத் தாமாய்ந்தனரே என்ற மேற்கோள் பாடல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியினின் உலகுடன் பெரினும் கொள்ளாளர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. புகழெனின் உயிரும் கொடுப்பாங்க, பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளாளர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. முற்றிய திருவின் மூவர் ஆயினும் பெட்பின்று ஈதல் யாம் வேண்டலமே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் பெருந்தலை சாத்தனார். பாடல் 205. முற்றிய திருவின் மூவர் ஆயினும் பெட்பின்றி ஈதல் யாம் வேண்டலமே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் பெருந்தலை சாத்தனார். பாடல் 205. ஈயென இரத்தல் இழித்தன்று அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கழைதின் யானையார். பாடல் 204ஆம் பாடல். ஈயென இரத்தல் இழித்தன்று அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் கழைதின் யானையார். பாடல் 204ஆம் பாடல். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் என்ற மேற்கோள் பாடலை பாடினவர் நக்கீரர். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் அப்படிங்கிற மேற்கோள் பாடலை பாடினவர் நக்கீரர். புறப்பாட்டுரையை 1976இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் ரா. தெய்வசிகாமணி கவுண்டர். புறப்பாட்டுரையை 1976இல் முதன் முதல்ல பதிப்பித்தவர் ரா. தெய்வசிகாமணி கவுண்டர். வாழ்தல் வேண்டி பொய்கூறேன் மெய் கூறுவல் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் மருதநில நாகனார். வாழ்தல் வேண்டி பொய்கூறேன் மெய் கூறுவல் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் மருதநில நாகனார். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையடா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் ஔவையார். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையடா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் ஔவையார். அறநிலை, பொருள்நிலை, இன்பநிலை என முப்பெரும் பகுதியாக பிரிக்கப்பட்டிருப்பது தான் புறநானூறு. அறநிலை, பொருள்நிலை, இன்பநிலை என முப்பெரும் பகுதியாக பிரிக்கப்பட்டிருப்பது தான் என்னது? புறநானூறு. புறநானூறு அறநிலை, பொருள்நிலை, இன்பநிலை என முப்பெரும் பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கருதுபவர் யார்? உவேசா. இந்த அறநிலை, பொருள்நிலை, இன்பநிலை என முப்பெரும் பகுதியாக பிரிக்கப்பட்டிருப்பது தான் புறநானூறு. இவ்வாறு முப்பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கும் என கருதுபவர் உவேசா. புறநானூறு என்னும் பாற்கடலை புலமை என்னும் மத்தினை கொண்டு கடைந்தெடுத்த அமுதத்தின் திரட்சிகளே இப்புறப்பாட்டுரை பாடல்களும் உரையும் எனலாம் என்று கூறுபவர் 1976இல் முதன் முதலில் இப்புறப்பாட்டுரையை பதிப்பித்த ரா. தெய்வ சிகாமணி கவுண்டர்.
புறநானூறு என்னும் பாற்கடலை புலமை என்னும் மத்தினை கொண்டு களைந்தெடுத்த அமுதத்தின் திரட்சிகள் தான் இப்புறப்பாட்டுரை பாடல்களும் உரையும் எனலாம் என்று கூறுபவர் தெய்வ சிகாமணி கவுண்டர். 1976இல் முத முதல்ல இதை என்ன செஞ்சார்? இந்த புறப்பாட்டுரையை பதிப்பித்தார். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புறநானூரிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலை குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.